பொழுது ஒரு வண்ணமுமா
உமா
புகழுடனே வளர்த்துவாரா, புகழுடனே வளர்த்துவாரா.
வாரா வாரா
என் தாயான காளியம்மா
காளியம்மா
வளர்ந்து வரும் நாளையில
நாளையில
ஒரு வயதா இரு வயதா ஒற்ற 3 வயது மாற்றி என்ன 3 நல்ல வயததிலா ஏ வயததிலா முடியறகே காது குத்தே
இருவயதா வயதும் மாற்றி வயதில வயதில வயதில
வயததிலா
காதை கொண்டே
ஐயா நாலு நல்ல வயததிலா ஏ நடந்து ஓடி அம்மா விளையாடுவா.
வயதில விளையாடுவா
ஏ அம்மா அம்மா எங்கம்மா காளியம்மா
காளியம்மா
அக்கா தங்கையர்கள் 8 பேர்கள்
ஏழு பேர்கள்
நாகம் வந்து உனக்கு கொடை பிடிக்க
உணவேணிக்க
ஏம்மா கொடை பிடிக்க
உணவேணிக்க
ஏ நல்ல பம்பு தாளாட்ட
நாகம் வந்து உணவேணிக்க
கொடை பிடிக்க
நல்ல பாம்பு தானாகே
உனக்கு வடக்கே நல்லதாயே விழுந்த ஜட
விழுந்த சட
ஏ வடகடலும் அம்மா நீராட
நீராட
அவ காப்பு விட்டா கடைய விட்டா ஏ காளியம்மா கண்ணாடி கண்ணாடி வளைய விட்டா
காளியம்மா காப்புவிடா
கடைய விட்டா அவ கடைய விட்டா.
நாடே
உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா
வேலை நல்ல வேலையம்மா
நீ விளையாட சமயம் அம்மா
விளையாட சமயம்மா
என் தாயான காளியம்மா
தாயான காளியம்மா
அக்கா தங்கை 8 பேர்கள்
அக்காதங்கை எட்டு பேர்கள்
அழகுடனே வந்து பிறந்திருக்க
அழகுடனே பிறந்திருக்க.
உலகமெல்லாம் பேர் விளங்கக்கூடிய இனமையாகப்பட்ட காளியம்மா
இந்த இருக்காளே காளியம்மா.
இந்த செட்டியூர் மாநகரத்தில
ஆமோ
நாளான நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையில
நிறைஞ்ச செவ்வாய் கிழமையில
மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில
ஆமோ
என் தாயாகப்பட்ட இந்த காளியம்மா வந்து பிறந்திருக்கக்கூடிய வேளையில
ஆமாம் ஐயோ
அப்படியே அம்மா காளியம்மா அங்கார சிறுபத்தோடு வந்து பிறந்திருக்காளா.
அருமையோடு வந்து பிறந்திருக்கார்.
ஆமா, அப்படியே குலபட்சத்த ஓசையோடு என் அம்மையாகப்பட்ட காளியம்மா அக்காதங்க 8 பேர்களும் வந்து பிறந்திருக்கேன்.
சரி, ஆமா,
1000 கண்ணுடைய அழகிலா ஆண்ட கோடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரி அம்மாள் பிறந்திருக்கக்கூடிய வேளையில பாருங்க, என்னடா வந்து பிறந்திருக்கு பாருங்க.
என் பிரமாண்ட ஈஸ்வரி. ஆமு, என்னடா வந்து பிறந்திருக்கு?
அவளுக்கு வேம்பு வந்து தாய பிறந்ததம்மா காளியம்மா.
பிறந்ததம்மா மாரியம்மா,
ஏ விஜயநகரம் பட்டணத்தில
வேம்பு வந்து பிறந்ததம்மா
பிறந்ததம்மா. யமா உடுக்க வந்து தாய பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா
ஏ உத்திராஜ மேடையில
மேடையில
பம்பை வந்து தாய பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா
ஏ பளிங்கு நல்ல மேடையில
மேடையில
சிலம்பு வந்து தாய பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா
அம்மா பிறந்ததம்மா
அம்மா
கைலாச பருவதத்தில
வந்து பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா. அவ காப்பு விட்டா கடையம் விட்டா, காப்பு விட்டா கடையம் விட்டா, அவ கடையம் விட்டா, கண்ணாடி கண்ணாடி வளையலிட்டா, கடையமிட்டா, அவ கடையமிட்டா.